Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். Nifty and BankNifty support and ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், எந்த லெவல்ஸ்க்கு மேலே பையிங்கு அண்ட் செல்லிங்கு, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. டுடே நம்ம market இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ளஸ் 92 பாயிண்டில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. மண்டே வந்து பக்ரீத்னால ஹாலிடே. இன்றைக்கி டியூஸ்டே வந்து ப்ளஸ் ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 120 பாயிண்ட் ப்ளஸில் தான் வந்து ஓப்பன், கேப் அப்பில் தான் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் ஆனால் ஃபஸ்ட்டு கேண்டிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்லிங் தான். இந்த ரெட் கேண்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு கேண்டில் செல்லிங் தான். அடுத்த கேண்டில் வந்து பார்த்தோம் லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா 23,500 வந்து டே லோ. அடுத்த கேண்டில் பையிங் விழுந்தது. அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா 23,579 வந்து பார்த்தோம் அப்படின்னா டே ஹையு. திரும்ப market வந்து டே ஹை போன உடனே அங்கேருந்து திரும்ப market செல்லிங் வந்தது தான். திரும்ப market வந்து அப்படியே அப்படியே கிராஜுவலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்புறம் க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படியே லெவலாக ஏறி நியரஸ்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹையிட்டே வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. அதாவது 23,558 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. நம்ம market வந்து பார்த்தோம் அப்படின்னா டே பை டே ஒவ்வொரு டே வந்து பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய நியூ லைஃப் டைம் ஹையை தான் வந்து டச் பண்ணிகிட்ருக்கு. இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து இங்கேருந்து சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன, buying level and selling level. இப்போ நம்ம சப்போர்ட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி டே லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு, அதாவது 23,500, இது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்ஸ் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா 23,480, இது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது ரெண்டுமே டவுன் சைடுக்கான சப்போர்ட் ஜோனு. இப்போ மேலே அப் சைடு நம்ம அப்படின்னு ரெசிஸ்டன்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி டே ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுதான் வந்து ரெசிஸ்டன்ஸை நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா லைஃப் டைம் ஹைக்கு மேலே தான் மார்க்கெட்டே இருக்குது. 23,580 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது 23,620 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸு ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது ரெண்டுமே அப்சைடுக்கான லெவல்ஸ்.
இப்போ மார்க்கெட்டினுடைய ஓப்பன் எந்த லெவல்ஸில் ஓப்பன் ஆகுது? இப்போ நம்ம market வந்து க்ளோசிங்கை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆல் டைம் ஹையில் தான் க்ளோசிங்கு. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 120 பாயிண்ட் கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆகிருக்கு. திரும்பவும் market வந்து அதாவது லைஃப் டைம் ஹைக்கு மேலே, அதாவது 23,580க்கு மேலேயே ஓப்பன் ஆகி மேலேயே இருக்கும் பட்சத்தில் கோ டு லாங். market வந்து ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃப்ளாட் ஓப்பன் க்ளோசிங் லெவல்ஸில் ஓப்பன் ஆகுது அப்படிங்கும்போது சப்போர்ட் ஜோனை நம்ம ஃபஸ்ட்டு சப்போர்ட் ஜோனில் சப்போர்ட் எடுத்து மேலே போகுதான்னு வெயிட் பண்ணி தான் நம்ம அடுத்த என்ட்ரி பையிங் போகணும். இல்லை அப்படின்னு வந்து பார்த்தோம் இப்போ மார்க்கெட்டினோட வந்து பார்த்தோம் அப்படின்னா செல்லிங் லெவல் வந்து பார்த்தோம் அப்படின்னா 23,480, அதாவது இந்த எல்லோ லைன் போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த எல்லோ லைனுக்கு கீழே வந்துருச்சு அப்படின்னா market வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபர்தராக கீழே வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இந்த எல்லோ லைனை பிரேக் அவுட் பண்ண, அதாவது 23,480 ரேஞ்சை உடைக்காத வரைக்குமே பை ஆன் டிப், கீழே வரும்போது நம்ம பை பண்ணலாம். இந்த லெவல்ஸ் வந்து ஸ்டாப் லாஸாக எடுத்துக்கலாம். 23,480 ஸ்டாப் லாஸாக எடுத்துக்கிட்டு திரும்ப மேலே வரும்போது நம்ம எக்ஸிட் ஆகலாம். இந்த 23,480 பிரேக் அவுட் பண்ணி நின்று இங்கேயே கீழே இருக்கும் பட்சத்தில் நம்ம செல்லிங்கை வந்து அவாய்ட் பண்ணுற, சாரி பையிங் வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்டர். இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டியினுடைய லெவல்ஸ். இப்போ நம்ம அடுத்தது பேங்க் நிஃப்டியை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு பேங்க் நிஃப்டியினுடைய 15 மினிட் சார்ட்டு. நம்ம பேங்க் நிஃப்டியை பற்றி ப்ரீவியஸ் வீடியோவில் என்ன சொன்னோம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மீன் மண்டை இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே இருந்தால் கோ டு லாங்குன்னு பட் சொன்னோம். market ஓப்பன் என்னமோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லைனுக்கு மேலே தான் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. ஓப்பன் வந்து பார்த்தோம் அப்படின்னா 50,000க்கு மேலே தான் வந்து ஓப்பனே வந்து 50,200ல் தான் ஓப்பன் ஆகி ஃபஸ்ட்டு கேண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல செல்லிங் வந்துருச்சு. அடுத்த கேண்டில் பையிங் ஸ்டார்ட் ஆனது தான் அடுத்த ரெண்டு கேண்டில் நல்ல அப்சைடு வந்திருக்கு. திரும்ப அடுத்த ரெண்டு கேண்டில் நல்லா கீழே வந்துட்டு திரும்ப இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே இந்த ட்ரெண்ட் லைன் வரைக்கும் வந்துட்டு திரும்ப இங்கேருந்து ரிவர்ஸ் எடுத்து market வந்து அப்சைடில் தான் போய் கிராஜுவலாக பார்த்தோம் அப்படின்னா மேலே போய் ஹையில் தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. அதாவது 50,040ல் தான் 440ல் தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நம்ம இப்போ banknifty வந்து ப்ளஸ் வந்து banknifty வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 430 பாயிண்ட் வந்து ப்ளஸ் 440 பாயிண்ட் வந்து ப்ளஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. 440 பாயிண்ட் வந்து ப்ளஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. அதாவது 50,441ல் வந்து க்ளோசிங். கிராஜுவலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அப்சைடாக வந்து கிராஜுவலாக வந்து திரும்ப இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலேயே மேலே வந்திருக்கு. நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இந்த லைனை உடைச்சாதான் நம்ம வந்து கீழே செல்லிங்னு வந்து சொல்லியிருந்தோம். இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து தான் திரும்ப market வந்து மேலே வந்திருக்கு banknifty. இப்போ இந்த லெவல்ஸில் இருந்து இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன, இப்போ க்ளோசிங்கே வந்து 50,441 க்ளோஸே ஆகிருக்கு. இப்போ இந்த லைன் வந்து இந்த எல்லோ லைன் வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. 50,200 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. அடுத்த சப்போர்ட் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த லைன் தான், இந்த ட்ரெண்ட் லைன் சொல்லியிருக்கோம் பாருங்கள். இந்த ட்ரெண்ட் லைன் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைன் வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது 50,000 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்போர்ட் ஜோனு. 50,200 ஒன்று, 50,000 வந்து ஒரு சப்போர்ட். இது ரெண்டும் வந்து டவுன் சைடுக்கான சப்போர்ட்டு. மேலே அப் சைடுக்கான ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து டே ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதாவது 50,600 இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸை நம்ம வந்து ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 50,800 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக வந்து ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. இது ரெண்டுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்சைடுக்கான ரெசிஸ்டன்ஸ். இப்போ மார்க்கெட்டினுடைய Levels, இப்போ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம இந்த ட்ரெண்ட் லைன் இருக்குது பாருங்கள். இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே market இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம லாங்கை வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்டர். திரும்ப வந்து இங்கே வந்து சப்போர்ட் எடுக்கிறதும் சான்சஸ் இருக்குது. இங்கேயும் சப்போர்ட் எடுக்க முடியல அப்படின்னா திரும்ப கீழே வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போ இந்த ட்ரெண்ட் லைனை வந்து உடைக்காமல் இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம பை ஆன் டிப் கீழே வரும்போது நம்ம வந்து பை எடுக்கலாம். அதாவது 50,000 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மேஜர் சப்போர்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். 50,000க்கு மேலேயே market இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கோ டு லாங், நம்ம வந்து ஷார்ட்டை அவாய்ட் பண்ணுறது பெட்டர். கீழே வரும்போது நம்ம 50,000 வந்து ஸ்டாப் லாஸாக எடுத்துக்கிட்டு நம்ம பை பண்ணோமா திரும்ப மேலே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. பிலோ 50,000க்கு கீழே வந்துருச்சு, மேலே திரும்ப 50,000 பிரேக் பண்ண முடியல அப்படின்னா மட்டும்தான் நம்ம ஷார்ட் போகலாம். இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா பேங்க் நிஃப்டினுடைய Levels. இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், see you.